இலங்கையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடமேறி ஒரு கிழமைகளை கடந்திருந்தாலும் இன்று வரைக்கும் அவர்கள்ட்ட முன்வைக்கக்கூடிய ஒரு கேள்வி, இந்த தமிழ் சிங்கள இனப்பிரச்சனை சார்ந்து நீங்கள் என்ன செய்ய போறீங்கள்? இந்த விடயத்தில் அனுரவனுடைய அரசாங்கம் எப்படியான திட்டங்களை வகுத்திருக்குது? தீர்வு கிடைக்குமா இல்லையா? கிடைத்தால் எப்படியான ஒரு தீர்வாக கிடைக்கும்? இதுதான் இன்று வரைக்கும் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்கள் சார்ந்தும் அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் மேல முன்வைக்கப்படுகிற ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த ஒரு கேள்விக்குறிக்கு இன்றைக்கு அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் பதிலளிச்சிருக்குது. அதாவது புதிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய பல விடயங்களை தொகுத்து, அதாவது இந்த மாகாண சபை தேர்தல், தமிழ் சிங்கள இனப்பிரச்சனை, ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கம், யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தீர்வு என்று சொல்லி பல விடயங்களை தொகுத்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கார். உண்மைக்குமே இதுவரை காலமும் நாங்கள் எதிர்பாராத பல விடயங்களை அவர் அதில் சுட்டி காட்டியிருக்கார். அந்த விடயங்கள் என்ன, எப்படியான வரைவுகள் எல்லாம் வரையப்பட போகுது, எப்படியான திட்டங்கள் நடைமுறையாக போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்போ தான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னால், இலங்கையில் கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த சிங்கள தமிழ் இனப்பிரச்சனை. இந்த இனப்பிரச்சனை பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு காரணிகளை கொண்டு வந்திருந்தாலும் அது இன்று மட்டுமே தீர்க்கப்படாம தான் இருக்குது. அந்த பிரச்சனை இன்று மட்டும் ஏதோ ஒரு சமுதாயத்தை அடக்கி ஒடுக்கி கொண்டு தான் இருக்குது. ஸோ அது சார்ந்து முன்வைக்கப்படுகிற கோரிக்கைகளை இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் நிராகரிச்சிருக்குது. பலர் வந்து தங்களுடைய ஏமாற்று வேலைகளை செஞ்சிருக்கிறார்கள். நாங்கள் உங்களுக்கு இதைத்தாரம், இன்னும் ஒரு சீர்திருத்தத்தை பெற்றுத்தாரம், உங்களுக்கு இப்படி ஒரு தீர்வு தாரம் என்று சொல்லி பலர் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் பல ஏமாற்று வேலைகளை செஞ்சிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நம்பி வாக்களிச்சிருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் தலைமைகளுமே எங்களை ஏமாத்தி இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு வகையான பிரச்சனைகள், ஒவ்வொரு வகையான காரணங்களை சொல்லி இந்த தீர்வுகளை பெற்றுத்தர்றதுல இவர்களை இழுத்தடிச்சிருக்கிறார்கள். ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் இதற்கு நாங்கள் ஒரு தீர்வு தாரம் என்று சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை நேற்று வெளியிட்டிருக்கிறோம். அதாவது அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஹரிணி அமரசூரிய என்ன விடயங்களை சுட்டி காட்டியிருக்காரு என்று சொன்னா, இதுவரை காலம் இருக்கக்கூடிய வழிகள் என்று சொல்லி இல்லாமல், அதாவது புதிய அரசியலமைப்பு புதிய சட்டங்கள் என்று சொல்லி இல்லாம வேற ஒரு மாற்று வழி மூலம் நாங்கள் உங்களுக்கு அந்த தீர்வை தாரோம். இது வந்து இந்த மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும், இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வாக இருக்கட்டும், இது வந்து எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி இல்லை. ஆனா இதை கேட்க வேண்டியது தமிழர்களுடைய உரிமை, அதை வழங்க வேண்டியது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய கடமை. அதன் அடிப்படையில் இதை வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒரு புதிய மாற்று வழி மூலம் நாங்கள் இதை வழங்க போறோம். எப்படி என்று சொன்னா, இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய இந்த சட்டங்கள், சட்ட மூலங்கள், புதிய அரசியலமைப்புகள் என்று சொல்லி இல்லாம ஒரு மாற்று வழியை பயன்படுத்துவதன் மூலம் ஒரு நிரந்தரமான ஒரு சுமூகமான தீர்வை வழங்க முடியும் என்று சொல்லி தான் நம்புறதாக ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த யுத்தத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு தீர்வு என்று சொல்லி அது ஒரு விடயத்தை சொல்றார். அதற்கு கீழே எப்படியான விடயங்களை சுட்டி காட்டுறார் என்று சொல்லி தெரியல. ஏன்னு சொன்னா இது ஒரு சுருக்கமான ஸ்டேட்மெண்டா தான் அவர் விட்டிருக்கார். அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் சார்ந்து மாகாண சபை தேர்தலும் கனகாலமாக நடக்காம இருக்குது. இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் அந்த தேர்தலை இழுத்தடிச்சு கொண்டே இருந்தது. ஆனா இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனேயே மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் என்று சொல்லி நான் உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கிறதாக ஹரிணி அமரசூரிய தெரிவிச்சிருக்கிறார். ஆக இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவடைஞ்சோடனேயே மாகாண சபை தேர்தல் நடாத்தப்பட போது அதன் மூலம் மாகாண சபை அதிகாரங்கள் எங்களோட கைக்கு வரப்போகிறதுன்றது பெரிய மகிழ்ச்சி தர்ற விடயம். அது மட்டும் இல்லாமல் பல புதிய முக்கியமான விடயங்களை பற்றியும் அவர் இந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கார். அவர் பேசியிருக்கக்கூடிய விடயத்தை அப்படியே தமிழாக்கம் செய்து நான் இதில் போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. மாகாண சபை தேர்தலை நடத்துவது இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பது என்பது அரசியல் வாக்குறுதி அல்ல, அது அவர்களின் உரிமை. எவ்வித மாற்றமும் இல்லாமல் பொது தேர்தலை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடாத்துவோம். இனப்பிரச்சனைக்கு ஒரு நிலைக்குள் இருந்து கொண்டு மாத்திரம் தீர்வு காண முடியாது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம், புதிய சட்ட உருவாக்கம் ஊடாக தீர்வு காணலாம் என்று பலர் கூறுகிறார்கள். ஆனால் அரசாங்கம் செயற்படும் விதத்தை அடிப்படையாக கொண்டுதான் இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். தமிழ் முஸ்லிம் மக்கள் அரசாங்கம் எம்மையும் இணைத்து கொண்டுதான் பயணிக்கிறது என்பதை உணர வேண்டும். அவ்வாறான வகையில் அரசாங்கம் செயற்பட வேண்டும். சட்ட மாற்றத்தினூடாக மாத்திரம் இதனை மேற்கொள்ள முடியாது. நாட்டை நிர்வகிக்கும் கலாச்சாரம் மாற்றமடைய வேண்டும். அந்த மாற்றத்தை நிச்சயம் நாம் ஏற்படுத்துவோம். மொழியுரிமை, அரச நிர்வாக உரிமை என்பன பொதுவான முறையில் உறுதிப்படுத்தப்படும். அதனைத் தொடர்ந்து அரசியலமைப்பினூடாக மாற்றங்களை ஏற்படுத்தலாம். தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அரசியல், கல்வி, சுகாதாரம், சமூகம் சார்ந்த விடயங்கள் உட்பட அடிப்படை தேவைகளில் காணப்படும் பிரச்சனைகள் தான் இனப்பிரச்சனைக்கு பாரிய ஒரு காரணியாக இருக்கிறது. யுத்தம் முடிவடைந்துள்ளது. இருப்பினும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. இடைக்கால அரசாங்கத்தால் பாரிய அளவிலான மாற்றங்களை மேற்கொள்ள முடியும் என்று எதிர்பார்க்க முடியாது. இருப்பினும் அரசாங்கத்தின் செயற்பாட்டு ஒழுங்குமுறையினூடாக காலம் காலமாக காணப்படும் பிரச்சனைகளுக்கு முரண்பாடற்ற வகையில் தீர்வினை பெற்றுக் கொடுப்போம். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கான நடவடிக்கைகளை சிறந்த முறையில் முன்னெடுப்போம். ஆக இப்படியான ஒரு அறிவித்தலை தான் ஹரிணி அமரசூரிய வெளியிட்டிருக்கார். உண்மைக்குமே இந்த ஒரு விடயம் மட்டுமே இலங்கை அரசியல் பரப்பில் பாரிய மாற்றங்களுக்கு வித்திடப் போகுது. எப்படி என்று சொன்னால், இவர் கூறியிருக்கக்கூடிய இந்த ஒரு கூற்று, அதாவது தமிழர் சிங்கள இன பிரச்சனைக்கு தீர்வு என்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு கூற்றை மட்டுமே தூக்கி கொண்டு போய் சிங்கள கட்சிகள் வந்து சிங்கள மக்கள்கிட்ட தவறான ஒரு பிரச்சாரத்தை செய்யறதுக்கு மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்குது. சிங்கள மக்கள் மத்தியில் அனுரகுமாராவுக்கு நல்ல பெயர் இருக்குது, நல்ல வாக்கு வங்கி இருக்குது. ஸோ இதை உடைக்கணும் என்று சொன்னால் இந்த ஒரு பாயிண்ட் மட்டுமே அவர்களுக்கு காணும். எப்படி என்று சொன்னால், யாரெல்லாம் தமிழர் பிரதேசங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அல்லது தமிழர்கள் எந்த ஒரு தலைவருக்கு ஆதரவு தெரிவிக்கணுமோ அதை இதுவரை காலமும் சிங்கள மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல், இப்போ நடந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல், இந்த ரெண்டுலையுமே தமிழர் பிரதேசத்திலிருந்து மிக பெரும்பளமான வாக்குகள் சஜித் பிரேமதாசாவுக்கு விழுந்தது. ஆனால் சிங்கள பிரதேசத்தில் அவரை ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்டியிருந்தார்கள். ஸோ இப்படியான ஒரு நிலவரம் இருக்கேக்க இப்போ தமிழர் பகுதியில் அனுரகுமாராவுக்கான ஆதரவு அலை வந்து பெருகி கொண்டு வருது என்று சொல்லி ஒரு பிரச்சாரத்தை சிங்கள மக்கள் மத்தியில் பெருக்கினால், அது மட்டும் இல்லாமல் தமிழருக்கு தீர்வு கொடுக்க போறேன்னு சொல்லி இந்த ஹரிணி அமரசூரிய, அதாவது அனுரகுமார அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய பிரதமர் ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறார் என்று சொல்லி சிங்கள மக்கள் மத்தியில் இந்த கருத்தை கொண்டு போனால் அது முற்று முழுதாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு கருத்து மட்டுமே இலங்கை பாராளுமன்ற தேர்தலில் பாரிய செல்வாக்கு செலுத்த போகுது. அது அவர்கள் மட்டுமில்லாமல் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுமே இந்த விடயத்தை தான் தூக்கி கொண்டு வர போயினோம். எப்படி என்று சொன்னால், இவர்கள் எங்களை ஏமாத்துறார்கள், எந்த விதமான விடயங்களும் தரமாட்டார்கள் என்று சொல்லி பல கருத்துக்கள் இனி இந்த கருத்தை மைய கருத்தாக வச்சுக்கொண்டு உலா வரப்போகுது. ஸோ இது சார்ந்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்க்க, உண்மைக்குமே அனுரகுமார தரப்பு இப்படி ஒரு தீர்வை தருமா என்று கேட்டால், படித்த நல்ல ஆளுமை மிக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். தேசியவாதம் பிரதேசவாதம் என்று சொல்லி கதைக்கக்கூடிய பலர் இருந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இன்றைக்கு ஆளுமையான பலர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். பலருக்கு அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. உண்மைக்குமே இந்த ஆளுநர் அதிகாரங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். கட்சி சார்ந்து எந்த ஒரு அதிகாரங்களுமே வழங்கப்படலை. இந்த கட்சியில் நான் பல நாள் அங்கத்தவராக இருந்தேன், இந்த கட்சிக்காண்டி நான் இப்படியான பிரச்சாரங்கள் எல்லாம் செய்தேன் என்று சொல்லி அப்படியான அடிப்படையில் வழங்காம தகுதியின் அடிப்படையில் படித்தவர்கள், நல்ல வினைத்திறனோட வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், மூத்தவர்கள் என்று சொல்லி பலருக்கு இந்த அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் களமும் முற்றாக மாறி இருக்கு. அப்படின்னு சொன்னா பல இளையவர்களை களத்துக்கு கொண்டு வரணும். அது வந்து அனுரகுமாரனுடைய கட்சி என்று சொல்லி இல்லாம பல புதிய கட்சிகள், எங்களுடைய கட்சிகள் என்று சொல்லி பல கட்சிகள் இந்த புதிய இளைஞர்களை களத்தில் இறங்கினோம். ஸோ பாரிய ஒரு மாற்றம் இலங்கை அரசியல் பரப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. ஸோ இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இந்த மாகாண சபை தேர்தல் சார்ந்து, தமிழ் சிங்கள இனப்பிரச்சனைக்கான தீர்வு சார்ந்து, அது மட்டும் இல்லாம இந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா, நேற்று நான் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலிக்கு பல பேர் உங்களோட ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க. உண்மைக்கே அதை வாசிக்க வாசிக்க சந்தோஷமாக இருந்தது. என்னன்னு சொன்னா பல புதிய விடயங்களை அதிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. பல வாத பிரதிவாதங்கள் எல்லாம் நடந்திருந்தது. உண்மைக்குமே ஆரோக்கியமான விடயம். நாங்கள் ஒரு விடயத்தை பேசக்க தான் அது வந்து பேசு பொருளாகும், ஒரு விவாதமாக மாறும். அதன் மூலம் ஒரு சிறிய தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பல பேருக்கு இந்த விடயங்கள் போய் சேரும். அதன் அடிப்படையில் நேற்றைய காணொலிக்கு வந்திருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே மிக மிக நல்லா இருந்தது. அதை பல பேர் பல இடத்துல பகிர்ந்திருந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் பல பேர் நன்றியும் சொல்லியிருந்தவர்கள். தம்பி இதை ஊக்கப்படுத்துங்கோ, என்னென்னு சொன்னால் உங்களோட காணொலி மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழே வரக்கூடிய கருத்துக்கள் மூலமும் நாங்கள் பல விடயங்களை தெரிஞ்சு கொள்கிறோம் என்று சொல்லி. ஸோ இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.